எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு சரசம்மாவுக்கு சர்ப்ரைஸாக வந்த கிஃப்ட், அதை தான் நான் உங்கள் முன்னாடி அன்பாக்சிங் பண்ண போகிறேங்க. இது என்னன்னு பார்த்தா, இது என்னை நேசிக்கும் ஒரு அன்பான உள்ளம். அதுவும் வந்து இந்த சரசுஸ் சமையல் சேனல் மூலமாக எனக்கு கிடைச்ச ஒரு பாசமான நட்பு. மீனா உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மீனான்னு சொல்லிட்டு அவங்க மீனா ஜிஎம்னு இருக்கும். அவங்க நாகர்கோவிலேருந்து எனக்கு வந்து ஒரு வீடியோ தவறாமல் அவங்க வந்து கமெண்ட் கொடுத்துருவாங்க. நீங்களுமே எல்லாருமே வந்து எல்லாத்துக்குமே கமெண்ட் கொடுக்குறீங்க. அதுக்கு வந்து நான் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் thanks சொல்லிக்கிறேங்க. மீனா இதுக்கு முன்னாடி எனக்கு திருவள்ளுவர் சிலை, பேகு, ஹேண்ட்பேக்கு இதெல்லாமே அனுப்பி விட்டாங்க. நான் உங்களுக்கு அதை கூட வீடியோவாக கொடுத்துருக்கேன். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி மீனாவுக்கு நன்றி தெரிவிச்சுட்டு இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணிடலாங்க. மஞ்சள் அவங்க வீட்டு தோட்டத்தில் விளைஞ்ச மஞ்சள் நமக்கு அனுப்பியிருக்காங்க. அப்புறம் இதுவுமே அவங்க வீட்டு தோட்டத்தில் விளைஞ்சதுன்னு தான் நினைக்கிறேங்க. நெல்லிக்காய் இதுவுமே அவங்க கார்டனில் விளைஞ்சதுன்னு தான் நினைக்கிறேன். சூப்பராக இருக்குங்க. அடுத்தது நம்ம இந்த பாக்ஸை எடுக்கிறதுக்கு முன்னாடியே இருட்டுக்கடை ஹல்வா அப்படின்னு போட்டிருக்கு. அவங்க திருநெல்வேலி ஹல்வா அனுப்பியிருக்காங்க. பாருங்க, ஹல்வா ரெண்டு பாக்கெட் அனுப்பியிருக்காங்க. இந்த ஹல்வா வந்து திருநெல்வேலி ஹல்வா தாங்க அவங்க வாங்கி அனுப்பியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. Thank you, thank you Meena. அவங்க பொண்ணுக்கு மேரேஜ் ஆயிடுச்சுங்க. அவங்க வந்து என்கிட்ட ரொம்பவே பாசமா இருப்பாங்க. மீனா வந்து டெரஸ் கார்டன் வச்சிருக்காங்க. அவங்க மாடி தோட்டத்துல வந்து நிறைய வந்து பூக்களும் சரி, காய்கறி செடிகளும் சரி நிறைய பயிரிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாமே நமக்கு அனுப்பியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லாரையும் மாடி தோட்டத்துக்கு கூப்பிட்டு அவங்க வந்து எல்லாருக்கும் வந்து ஸ்நாக்ஸ் கொடுத்து எல்லாத்தையும் உபசரிச்சு இந்த மாதிரி எல்லாம் கூட பண்ணியிருந்து அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் கூட எனக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த வீடியோவோட நான் உங்களுக்கு அதையுமே நான் ஷேர் பண்றேன், நீங்க பாருங்க. இந்த மாதிரி எல்லாம் அவங்க வந்து மாடி தோட்டத்துக்காக வந்து ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. ரொம்ப ஆர்வத்தோட, ஈடுபாட்டோட, நட்புகளோட, கோவில்ல, பஜனையில இதெல்லாமே கலந்துக்கிறது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயங்க மீனாவுக்கு. எனக்கு வந்து மீனாவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி தாங்க எனக்கு வந்து இந்த சேனல் மூலமா வந்து நிறைய பாசமுள்ள பிரியமுள்ள நட்புகள் எல்லாருமே வந்து என்னை வந்து சரசமா சரசமான்னு உங்க மனசுல வந்து என்னை உயரத்துல வச்சு கொண்டாடுறீங்க. அதை நினைக்கும் போது எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நிறைய பேர் வந்து சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் வாங்க வரும்போது கூட அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து பார்த்துட்டு போறது, இது எல்லாமே எனக்கு வந்து காட்ஸ் கிஃப்ட் அப்படின்னு தான் சொல்லணுங்க. இப்ப சமீபத்துல ரெண்டு நாளைக்கு முன்னாடி வளர் வளர்னு சொல்லிட்டேன். அவங்க வந்து எங்க ப்ராடக்ட் வாங்க வந்து தான் எனக்கு பழக்கம் ஆனாங்க. ஆனா என்னுடைய சேனல் எல்லாமே ஒண்ணு விடாம அவங்களுமே பாக்குறாங்க.
அம்மா அம்மான்னு என் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. அவங்க வந்து கரூர் பக்கத்தில் வேலூரில் இருக்காங்க. இங்கேருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே இருக்குங்க வேலூர். அங்கேருந்து அவங்க வந்து ஒரு நாள் பஸ் ஏறி வந்து என்னை வந்து பார்த்துட்டு ஆப்பிள்லாம் வாங்கிட்டு வந்துட்டு என் கூட பேசிட்டு இருந்துட்டு போனாங்க. எனக்கு அதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. நம்ம பக்கத்து வீட்டில் இருந்தாலோ பக்கத்து தெருவில் இருந்தாலோ அல்லது நம்ம பக்கத்து ஊரில் ஒரு நாலஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே இருந்தால் நம்ம அந்த ஊருக்கு போகிறப்ப கூட நம்ம பார்க்கலாம் அப்படின்னு கூட நினைக்கலாம். ஆனால் வந்து நான் இருக்கிறது வந்து எவ்வளோ தூரத்தில் இருக்க பாருங்க, அவங்க இருக்கிறது வந்து நாகர்கோவிலில் இருக்காங்க. இதெல்லாம் வந்து சாதாரண பொருட்கள் தான், ஆனால் இதோட மதிப்பு வந்து ரொம்பவே அதிகம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இதையும் எனக்கு அனுப்பணும் அப்படின்னு நினச்சி இந்த நெல்லிக்கனியை எனக்கு அனுப்பி, அல்வா கொடுத்து அனுப்பி, மஞ்சள் அனுப்பி விட்டு எவ்வளோ சந்தோஷமா அவங்களோட மனசை வந்து நமக்கு புரிய வைக்கிறாங்கன்னு பாருங்களேன். அதை நினைக்கும் போது நிஜமாவே எனக்கு வந்து இந்த மாதிரி நட்புகள்லாம் கிடைச்சதுக்கு நான் இறைவனுக்கு தாங்க இந்த நேரத்தில் நன்றி சொல்லணும். நான் கண்டிப்பாக நாகர்கோவில் சைடு போகும்போது நான் மீனா வீட்டுக்கு வரேன்னு தான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அந்த நாளும் கண்டிப்பாக வரும்னு நான் நினச்சிட்டு இருக்கேங்க. அதே மாதிரி மீனா அவங்க மாடி தோட்டத்தை நமக்கு வீடியோ எடுத்து அனுப்பியிருக்காங்க. அவங்க மாடி தோட்டத்தை அவங்களே எடுத்து அனுப்பின கிளிப்பிங்ஸும் இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள்.
இந்த மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் அவங்க வீட்டுக்கு வந்ததை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க மீனா. அதான் அந்த மாமி சொல்கிறாங்க, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுவும் மீனா கண்டிப்பாக வந்துடணும், ஏன்னா எங்களுக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வேணுமே அப்படின்னு தமாஷா சொல்லி சிரிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க வீட்டில் ஸ்நாக்ஸு காஃபிக்கு எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க போல இருக்கு. எல்லோரும் சந்தோஷமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள்.
சரசம்மா இவங்க தான் வந்து இன்றைக்கி பண்ணினது எல்லாமே ப்ரிப்பரேஷன் ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. எங்கள் கிராமத்துக்கே இவங்க தான் எல்லாருக்கும் எல்லாம் பண்ணி கொடுக்கறது.
இதுக்கடையில் மீனா அவங்க பையன் எல்லாரையும் உபசரித்து இந்த மாதிரி காஃபி கொண்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எல்லாரையும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே மேலே மாடிக்கு கூட்டிகிட்டு போய் அவங்க மாடி தோட்டத்துலேயும் உட்காந்து எல்லோரும் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்காங்க. அதையும் நமக்கு வீடியோ கிளிப்பிங்ஸ் அனுப்பியிருந்தாங்க. அவங்க மாடி தோட்டம் அனுப்புனதில் எனக்கு நிறைய வீடியோ கிளிப்பிங்ஸ் வந்து மிஸ் ஆகிடுச்சுங்க. பாருங்கள், எல்லோரும் எவ்வளோ சந்தோஷமாக உட்காந்துருக்காங்க. அவங்க வீட்டு முன்னாடி இந்த ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க போல இருக்குது. அப்புறம் அவங்க மாடி தோட்டத்தில் பாருங்கள், இது வந்து நந்தியாவட்டை அப்படின்னு வந்து ரொம்ப சந்தோஷமாக சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்பவே மாடி தோட்டத்தில் ஈடுபாடுன்னு அடிக்கடி சொல்லுவாங்க. பாருங்கள், ரோஸ் எல்லாம் நல்லா பூத்துருக்கு. அவங்க தோட்டத்து ஃபுல் வியூ எனக்கு கிடைக்கல, இன்னொரு முறை நான் கண்டிப்பாக அனுப்ப சொல்கிறேன். பாருங்களேன், இருக்கிற இடத்துல வந்து எவ்வளோ செடிகள் வச்சுருக்காங்க. இது வந்து மருதாணி பவளமல்லின்னு சொன்னாங்க. ஒன்று ஒன்றையும் பற்றி எனக்கு மென்ஷன் பண்ணி தான் போடுவாங்க. செ செம்பருத்தி அனுப்பியிருக்காங்க. அப்புறம் கத்திரிக்காய் செடி, இதுலேயும் கத்திரி செடி வெண்டை செடியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. பாருங்கள், அங்கங்கே அங்கங்கே அப்படியே வந்து பேக்கில் கூட இந்த மாதிரி கட்டியெல்லாம் தொங்க விட்டுருக்காங்க. கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக இதெல்லாம் வந்து இப்போ பெயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இதுலெல்லாம் வந்து அப்படியே பாட்டிலில் இந்த மாதிரி பேக்கில் வந்து கட்டி தொங்க விடுவேன் அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. இன்னொரு நாள் நான் அவங்கள வந்து அவங்க மாடி தோட்டத்தை வந்து ஃபுல் வியூ நான் எடுத்து அனுப்ப சொல்கிறேங்க. கண்டிப்பாக நம்ம பார்க்கலாங்க.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கேட்டதாக சொல்லுங்கள் மீனா. ரொம்ப அருமையாக மாடி தோட்டத்தை மெயின்டைன் பண்ணுறீங்க. இதே மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். என்னுடைய வாழ்த்துக்களும் ஆசிகளும் மீனா. மீனா பாருங்கள், எல்லாருக்கும் வந்து ஹாப்பி நியூ இயர் சொல்கிறாங்க.
என்னங்க, இப்போ நீங்கள் அவங்க அனுப்பின மாடி தோட்டத்தை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீனா வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் எப்படியெல்லாம் சந்தோஷமா இருக்காங்க பாருங்களேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்களுக்குலாம் ஸ்நாக்ஸ் கொடுத்து ரொம்ப சந்தோஷமா என்ஜாய் பண்ணி இந்த வீடியோவை நமக்கு அனுப்பியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க மீனா. இப்போ மீனா அனுப்பின இதையெல்லாம் உங்கள் முன்னாடி நான் பிரித்து காட்டினேன். மீனாவோட அன்பை பார்த்தீங்களா, எவ்வளோ என் மேலே பாசம் வச்சுருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி அவங்களோட மாடி தோட்டத்தையும் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸோட எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் காட்டியிருக்கேங்க. Thank you thank you Meena. Meena இப்போ எனக்கு அல்வா கொடுத்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு மீனா. இப்போ பாருங்கள், அவங்க மீனாவுக்கே நான் ஃபோன் பண்ணுறேன். அவங்க எப்படி பேசுகிறாங்கன்னு பாருங்களேன். நான் வீடியோ எடுக்கிறது அவங்கள்ட்ட சொல்ல மாட்டேன்.
ஆ சொல்லுங்கம்மா.
நல்லா இருக்கீங்களா மீனா?
ஆ நல்லா இருக்கேம்மா. பெங்களூர்ல இருக்கோம்.
Okay okay. அப்புறம் உங்களோட கிஃப்ட் எல்லாம் வந்துச்சு. ரொம்ப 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 சந்தோஷம்.
வந்துருச்சாம்மா? ஆ ஓகேம்மா, ரொம்ப சந்தோஷம். நான் எதிர்பார்த்துட்டே இருக்கேன். நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் கொடுத்துருக்கீங்களான்னு பார்த்துட்டே இருக்கேன் காலையில.
இல்லை இல்லை இல்லை, எனக்கு இன்னைக்கு தான் வந்துச்சுங்க மீனா. இப்பதான் பார்த்தேன்.
சரிம்மா.
ரொம்ப சந்தோஷம். Thank you thank you Meena.
okay. ஆ ஆ, தோட்டத்து நெல்லிக்காய்மா.
ஓ, உங்க தோட்டத்து நெல்லிக்காய், மஞ்சள் மஞ்சள் உங்க தோட்டத்து மஞ்சள் இல்லையா?
தோட்டத்து நெல்லிக்காய். ஆ ஆ ஆமா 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 ஆமா, எங்க மாடி தோட்டத்து மஞ்சளும் நெல்லிக்காயும்
ம், மாடி தோட்டத்து மஞ்சள் அப்படிதான் நான் நினைச்சேன்.
ஆ ஆமாம்மா.
ரொம்ப நல்லா பண்றீங்க, ரொம்ப நல்லா பண்றீங்க மீனா.
கொஞ்சம் தான் எடுக்க முடிஞ்சது, அதனால தான் கொஞ்சம் எடுத்தேன்.
வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு முதல்ல கொடுக்கணும்னு ஒரே சந்தோஷம் எனக்கு.
ஓ ஓ, அல்வா எனக்காக வாங்கி சரசம்மாவுக்கு அல்வா கொடுத்துருக்கீங்க.
பாப்பாக்கெல்லாம் குழந்தைகளுக்கெல்லாம் கொடுங்க.
ஆ ஆ சரி மீனா.
குழந்தைகளுக்கெல்லாம்.
இந்த மாதிரி தாங்க அன்றைக்குமே ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே பேசினாங்க. எனக்கு வெஜிடபிள் கட்ரு கூட அவங்க வாங்கி அனுப்பியிருக்காங்க. அதை ஒரு நாள் நான் வீடியோவில் காட்டுறேங்க. ரொம்ப அன்பாக இருப்பாங்க.
மீனா நலமோடும் வளமோடும் ஆரோக்கியத்துடன் இருந்து இன்னும் அவங்களோட மாடி தோட்டத்தை இன்னும் நல்லா சிறப்பாக கொண்டு வரணும் அப்படின்னு மனசார இந்த நேரத்தில் வாழ்த்திக்கிறேங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இதை பார்த்துட்டு எப்பயும் போல உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் மீனாவுக்கு கமெண்ட் கொடுங்க. எனக்கு கொடுக்குற கமெண்ட்டாக நினச்சி கொடுக்க வேண்டாம். நீங்கள் வந்து சகோதரி மீனாவுக்கு கமெண்ட் கொடுங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை கான்டாக்ட் பண்ணலாங்க. Thank you.